குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா தொடக்கம். குன்றத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு தினம்தோறும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் கந்தசஷ்டி லட்சார்ச்சனை விழா இன்று காலை சிறப்பு பூஜைகளுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வரும் 7ஆம் தேதி முருகன் கோவில் கீழ்ப்பகுதியில் சூரசம்ஹார விழாவும் அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் வந்து செல்வதற்கு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக சிறப்பு பேருந்துகளும் விடப்பட்டுள்ளது. விழா ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தாமரை கண்ணன், அறங்காவலர் சரவணன், குணசேகரன், சங்கீதா, கார்த்திகேயன், ஜெயக்குமார், கோவில் செயல் அலுவலர் ஸ்ரீ கன்யா ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.